கணவன் மனைவி உறவுல தேவையில்லாத சில குழப்பங்களை ஏற்படுத்திட்டு இருந்தாரு. எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். ஆனா குடும்பத்திற்குள்ள மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பணப்பற்றாக்குறை ஏற்படக்கூடிய சூழ்நிலையில வருஷ ஆரம்பத்துல கௌரவம் சார்ந்த விஷயங்களிலும் குடும்பம் சார்ந்த விஷயங்களிலும் அனாவசியமான எண்ண விரயங்கள், பண விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுவது நல்லது. உங்க லைஃப்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில இருக்கு. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டுக்கான newyear ராசி பலன்கள். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year 2025 to all Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும். இந்த புத்தாண்டு முதல் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31 2025க்குள்ளார உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையோடு இந்த வருஷத்துக்கு உண்டான பலன்களை நம்ம இப்ப பார்க்க போறோம். சிம்ம ராசி. அன்பார்ந்த சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சனி கணவன் மனைவி உறவுல தேவையில்லாத சில குழப்பங்களை ஏற்படுத்திட்டு இருந்தாரு. இதுல பத்தாவதுக்கு குரு தசமஸ்தானத்திலேருந்து இரண்டாம் இடத்தை பார்த்ததுனால குடும்பத்துல பெருசா குழப்பம் இல்லை. ஆனா இப்ப வரக்கூடிய கிரக பயிற்சிங்கிறது சனி பகவான் மார்ச் மாசம் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாரு. அஷ்டம சனியா உட்கார போறாரு. உங்களுக்கு அஷ்டம சனி என்ன ஒரு நல்ல விஷயம்னா அவருக்கு ஸ்தான பலம் கிடையாது, எதிரிகளின் பலம் இருக்காது, எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். ஆனா குடும்பத்திற்குள்ள மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில வேலை விஷயமாக உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஒன்னா குழந்தைகளால் அல்லது கணவன் மனைவி வேலை விஷயமாக நீங்க வெளியூர் பிரயாணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பணப்பற்றாக்குறை ஏற்படக்கூடிய சூழ்நிலையில வருஷ ஆரம்பத்துல, ஏன்னா என்னதான் சனி பார்த்தாலும் குருவின் பார்வை பலம் நன்றாக இருக்கு. இந்த வருஷத்துல குரு பெயர்ச்சி மே மாசம் நடக்க போறது. இந்த மே மாசம் 14ஆம் தேதிக்கு மேல குருவின் பார்வை பலத்தின் காரணமாக உங்களுக்கு செல்வாக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகள் உங்களுக்கு செல்வாக்கையும் கௌரவத்தையும் தரக்கூடிய வகையில செயல்படுவாங்க. இந்த வருஷத்துல விரயஸ்தானத்துல தன் பயணத்தை துவக்கிற செவ்வாய் 4ஆம் வீட்டு அதிபதி உங்க ஆரோக்கியத்துக்காக செலவுகளை ஏற்படுத்துவாரு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. ஆனா அதே சமயம் செவ்வாய் விரயஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் மாத்தி மாத்தி பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது பின்னோக்கி போறாரு, முன்னாடி வர்றாரு, மறுபடியும் பின்னோக்கி போறாரு.
கடகம், மிதுனம், கடகம்னு இப்படி டிராவல் பண்றதுனால உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்திலும் கௌரவம் சார்ந்த விஷயங்களிலும் குடும்பம் சார்ந்த விஷயங்களிலும் அனாவசியமான எண்ண விரயங்கள், பண விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. இதுல என்ன உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்குன்னா, குரு 11ஆம் இடத்துக்கு வர்றது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அக்டோபர் நவம்பர் மாதங்கள்ல அவர் விரயஸ்தானத்துக்கு வந்து உச்சமடையும் பொழுது உங்கள் குழந்தைகள் உங்களுடைய பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கடன் பிரச்சனையும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. இந்த வருஷத்துல உங்களுக்கு பண பற்றாக்குறை ஆகஸ்ட் மாசத்திலிருந்து துவங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுவது நல்லது. இந்த ராசியில பிறந்த குழந்தைகள், அதாவது சிம்ம ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு இந்த வருஷம் இந்த குழந்தைகளால் குடும்பத்துக்கு பெருமை தேடி தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் வயது முதிர்ந்த தம்பதிகளுக்கு கூட வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த வருஷம் வரும். இந்த வருஷம் எப்போன்னா பிஃபோர் செப்டம்பர் வந்துடும். இந்த பிஃபோர் செப்டம்பருக்குள்ளார உங்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பெருத்த லாபத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அது உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்கு செலவுகளாக போகக்கூடிய வகையில் இருக்கு. எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட குடும்ப அவமானங்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல 4ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்துல தன் பயணத்தை துவக்கிறதுனால இந்த வருஷ ஆரம்பத்துல உங்க ஆரோக்கியம் மட்டும் இல்லைங்க, வீடு, மனை, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களுக்காக பண விரயம் ஏற்படக்கூடிய நேரம் இது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் செலவுகள் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2025ங்கிறது வந்து உங்க லைஃப்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில இருக்கு. என்ன மாற்றம் அப்படின்னு கேட்டா, குடும்பத்தில் சில மாற்றங்கள், சிலருக்கு வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த வெளிநாட்டு பிரயாணம் பர்மனண்டா இருக்காது. போயிட்டு ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்தை திரும்பி வரா மாதிரி இருக்கும். அதனால உங்க குடும்பத்தை விட்டு நீங்க பிரியிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. இரட்டை குடும்பம் நடத்துற மாதிரி, இங்க ஒரு குடும்பம், ஃபாரின்ல ஒரு குடும்பம், இங்க ஒரு குடும்பம், நார்த் இந்தியாவில் ஒரு குடும்பம், அதாவது 2 இடத்துல நீங்க ஃபேமிலி லைஃப் ரன் பண்ற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு இரட்டிப்பு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2025ங்கிறது வந்து சிம்மராசிக்கு புதிய பாடங்களை அனுபவபூர்வமாக உணரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால அதுலேருந்து என்ன நல்லது கத்துக்கிறீங்க அப்படிங்கிறத கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடு செய்ய வேண்டும். கந்த கந்தர் அனுபூதி, கந்தர் கலி வெண்பா போன்ற மந்திரங்களை, அதாவது தமிழ் வேத மந்திரங்களை படித்து வாருங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் அந்த கந்தன் ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு எதிரிகளால் ஏற்படுகின்ற செலவுகள், எதிரிகளால் ஏற்படுகின்ற மனக்குழப்பங்கள், வழக்குகளில் தடுமாற்றம் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை அந்த கந்தன் ஏற்படுத்தி கொடுப்பான். சுப்பிரமணிய புஜங்கத்தையும் படிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். இதுல இந்த வருஷத்துல மற்ற கிரக பயிற்சிகள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு போவாரு. மறுபடியும் வக்கரகதியில நேர்கதியில அவரு கடகராசிக்கு வருவாரு. அதே சமயம் இந்த வருஷத்துல குருவுடைய அதிசார பெயர்ச்சின்ட்டு இருக்கு. குருவுடைய அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 19 முதல் நவம்பர் 11 வரை குரு வந்து கடகராசிக்கு போயிட்டு வருவாரு. கடகராசிக்கு போயிட்டு உச்சஸ்தானத்துக்கு போயிட்டு மறுபடியும் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வருவார். இந்த கிரக பயிற்சிகள் அனைத்தையும் கொண்டுதான் இந்த வருஷத்துக்கு உண்டான பலாபலன்களை சொல்ல போறோம். 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்களை கேட்டு மகிழ்ந்தவர்கள், சங்கடப்பட்டவர்கள், கோபப்பட்டவர்கள்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஆராய்ந்து கொள்வது நல்லது. உடனே அடுத்த வார்த்தை உங்களுக்கு என்ன தெரியுமா தோணும்? இந்த ஆள் வந்து தனக்கு பிஸ்னஸ் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. பிஸ்னஸ் எனக்கு பார்க்குறீங்க, நீங்கள் எந்த ஜோசியத்தை வேணால் கேட்டுக்கோங்க, என்கிட்ட வரணுங்கிற அவசியம் இல்லை. என்கிட்ட வரணும், அட்வைஸ் கேட்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து நம்மளுடைய WhatsApp number கொடுத்துருக்கோம், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொலைபேசி மூலமாகவோ WhatsApp மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்களை கேட்டு உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்க வேண்டும், உங்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் அதிகரிக்க வேண்டும், சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும், ஆரோக்கியம் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், பணபலம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.